கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை ரோமர் அதிகாரம் பதிமூன்று வசனம் பத்து. அன்பானது பிறனுக்கு பொல்லாங்கு செய்யாது, ஆதலால் அன்பு நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதலாயிருக்கிறது. பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் அன்புள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அன்பு நமக்குள் இருக்குமானால் நாம் தீங்கு செய்ய மாட்டோம், பிறரை அடிமைகளாக எண்ண மாட்டோம், பிறருக்கு விரோதமாக எந்த ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டோம். ரோமர் பதிமூன்று பத்தில் அன்பானது பிறனுக்கு பொல்லாங்கு செய்யாது, ஆதலால் அன்பு நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதலாய் இருக்கிறது என்று சொல்லப்பட்டுள்ளது. அன்புள்ளவர்களாய் நாம் வாழ்வோமானால் நாம் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுகிறோம். கர்த்தர் தந்த பத்து கட்டளைகளும் அதிலே அடங்கியிருக்கிறது. அன்பு நமக்குள் இருக்குமானால் நாம் பிறரை கொலை செய்ய மாட்டோம். அன்புள்ளவர்களாய் நாம் இருப்போமானால் நாம் திருட மாட்டோம், பிறருடைய பொருட்களை இச்சிக்க மாட்டோம், பிறரை துன்பப்படுத்த மாட்டோம். கர்த்தரை உண்மையாய் நேசிப்போமானால் கர்த்தரை விட்டு விக்கிரகங்களை நாட மாட்டோம், கர்த்தருடைய நாமத்தை தூஷிக்க மாட்டோம். கர்த்தர் நமக்குள் இருக்கும்போது, கர்த்தர் மேலுள்ள அன்பு நமக்குள் இருக்கும்போது நம்மில் பாவத்திற்கு இடமில்லை. அன்புள்ளவர்களாய் நாம் வாழும்போது கர்த்தருக்கு பிரியமாய் நாம் வாழ்கின்றோம். ஒன்று பேதுரு நான்கு எட்டில் எல்லாவற்றிற்கும் மேலாக ஒருவரில் ஒருவர் ஊக்கமான அன்புள்ளவர்களாயிருங்கள், அன்பு திரளான பாவங்களை மூடும் என்று சொல்லப்பட்டுள்ளது. நாம் ஒருவருக்கொருவர் ஊக்கமான அன்புள்ளவர்களாய் இருப்போமானால் நாம் பிறருடைய பாவங்களை மூடுகிறவர்களாய் காணப்படுகின்றோம். ஆகவே முதலாவது கர்த்தரை நம்முடைய முழு மனதோடு நேசிப்போம். பின்பு நம்மை நேசிப்பது போல பிறரை நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்பு காட்டுவோம். இதுவே கர்த்தர் நமக்கு தந்த பிரதான கட்டளைகளாய் இருக்கிறது. ஆகவே நம்முடைய அன்பை பிறருக்கு வெளிப்படுத்தி வாழ்வோம். உண்மையாய் நடக்கிறவர்களோ கர்த்தருக்கு பிரியம் என்று வேத வார்த்தை சொல்லுகிறது. அன்பு நமக்குள் இருக்குமானால் பொய்யான வார்த்தைகளை நாம் பேச மாட்டோம். உண்மை உள்ளவர்களாய் இருக்கும்போது அவருக்கு பிரியமுள்ளவர்களாய் அவருடைய பிள்ளைகள் என்பதை நாம் வெளிப்படுத்தி வாழ்கின்றோம். ஆகவே அவர் விரும்புகிறபடி நாம் வாழ்வோம். அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தி அநேகரை கர்த்தருக்குள்ளாக நடத்துவோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரோடும் இருந்து நாம் அவருக்கு பிரியமாய் வாழ நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே அன்புள்ளவர்களாய் நாங்கள் வாழ, உம்முடைய அன்பை பிரஸ்தாபப்படுத்தி வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். ஒருபோதும் நாங்கள் பட்சபாதம் உள்ளவர்களாய் செயல்படாதபடிக்கு உம்மை போல நாங்கள் அனைவரையும் நேசிக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.